இந்த அண்ணன் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இதே தற்கூரின்னு சொன்னவங்க தான் தமிழர்கள் சொல்லப்பட்டார்கள் சீமான அண்ணன் கட்சியிலும் மற்ற கட்சியிலையும் ஆனா விஜய் அண்ணக்காக நாங்க வந்து நின்றுப்போ எங்களை வந்து ரசிகர்கள் சொல்லி எங்களை ரொம்ப கேவலப்படுத்தி என்னன்னா சொல்றீங்க மறுபடியும் நாங்க படிச்ச இளைஞர்கள் நான் ஒரு இன்ஜினியர் படிச்சுட்டு தான் இந்த அண்ணோட கட்சிக்கு நான் வந்திருக்கேன் ஒரு தொண்டனா வந்திருக்கேன் ரசிகரா மட்டும் வரல அண்ணனோட கொள்கையை பிடிச்சி போய் சமத்துவம்னா என்ன சமூக சமூக நீதி சொல்லிட்டு என்னமோ நடந்துட்டு இருக்கு சமத்துவம் சொல்லிட்டு என்னமோ நடந்துருக்கோம் உங்களுக்கு தெரியும் ஆனா அண்ணோட கட்சியில எப்படி இருக்கும் சொல்லிட்டேன் கொள்கைனா அது மாதிரி தான் அமையும் ஆச்சியம் அதனால அண்ணாவை நம்பி ஒரே ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க அண்ணா நிச்சயமா தமிழக வெற்றி கழகம் என்பது வெற்றியை நோக்கி போகும் படித்த இளைஞர்கள் அரசியலுக்கு வரணும்னு ஒரு மேலோட்டமான சமூக கருத்து இருக்கு ஆனா அதே மாதிரி படித்த இளைஞர்கள் வரும்போது அவங்க தற்கொலிகள் அணில்கள் விமர்சனங்களை அது எப்படி சார் இந்த இடத்துல வந்து ஆரோக்கியமான அரசியல் அரசியல் வந்து எல்லாருமே ஒரு சாக்கடை போவாதீங்க அப்படின்னு சொல்றாங்க சார் அரசியல் துறைன்றது மிகவும் தூய்மையான துறை சார் அதை வந்து சாக்கடை சாக்கடைன்னு சொல்லி அதுக்குள்ள இளைஞர்களை போவிடாம தடுத்து வச்சுக்கிட்டே இருந்தாங்க ஆனா விஜயன் மூலமா நாங்க இளைஞர்கள் எல்லாரும் உள்ள போயிட்டோம் அந்த சாக்கடையை சுத்தம் பண்றதுதான் இதோட முதல் கடமை சரிங்களா எங்களை வந்து நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க தற்கொலியும் சொல்லிக்கோங்க அனில் கொஞ்சம் அணில் கூட காட்ட வளர்க்கும் நல்லா புரிஞ்சுக்கோங்க அணில் கூட காட்ட வளர்க்கும் அப்படி அவங்க சொல்றீங்க சொல்றீங்களா அணில் நாங்க சந்தோஷப்படுறோம் அணில் சொல்லிக்கோங்க ஆனால் ஒரு அணிலாக இருந்து மறுபடியும் எங்க அண்ணனை வெற்றி பெற செய்வோம் நாங்கள் இப்போது இரண்டு லட்சம் மூலம் முப்பத்தி மாவட்டத்தில் இது மேலும் மேலும் வளரும் எங்கள் கொள்கைகள் மூலமாக அனைத்து மக்களும் சென்றடைவோம் தமிழக வெற்றி கழகத்தை மீண்டும் வெற்றி பெற வைப்போம் முதல் முறை ஆட்சி செய்யும் போதே இந்த விஜயனோட ஆட்சி பொற்காலமாக அமையும் அதற்கு நாங்கள் உறுதுணையாக நிற்போம் அரணாக என் பேர் பாண்டியன் இளைஞர் இணைப்பு தொண்டர்